ராப் பாடல் பாடக்கூடியவருங்க. இவருடைய பேரு வாகீசன் இராசையா. வாகீசன் இராசையா இலங்கையை சேர்ந்தவருங்க. வேடனுக்கு முன்னாடியே ராப் பாடல்லாம் தமிழில் வந்து பாடினவர். வேடன் கூட மலையாள கலந்த தமிழ் மாதிரி தெரியும். ஆனால் இவர் வந்து சுத்தமான தமிழில் ரொம்ப அழகாக பாடுறாருங்க. அதனால் அவரை பற்றி இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் ராப் பாடல்ல பிரபலம் பிரபலமானார்ல, அதனால இவருக்கு அதை வச்சு சினிமா வாய்ப்பும் கிடைச்சிருச்சுங்க. அதுல ஒன்றும் தப்பில்லை. நம்ம பையன் நல்லா வந்தா சரி. இவர் மக்கள் பிரச்சனைய, மக்களோட உணர்வுகளை, மக்களின் தேவைகளை பாடனா நல்லா வருவார். வாசிசன் வாகீசன் பாடல்ல வந்துங்க எந்த உணர்வும் இல்லை. தன்னுடைய உணர்ச்சியை மட்டும்தான் வெளிப்படுத்துறாரு. அதோட இவரோட பாடலு இளைஞர்களுக்கு காதல் மோகத்தை வந்து அதிகமாக்குற மாதிரி தெரியுதுங்க. தமிழில் வந்து இந்த ராப் இசையை வந்து பாடுறவங்க வந்து பெரும்பாலும் தெரியலைங்க, அதிகமாக இல்லை. ஆனால் இந்த தமிழில் வந்து கிராமிய பாடலை வந்து புஷ்பவனம் குப்புசாமி, அவருடைய மனைவி அனிதா குப்புசாமி, இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து நல்லா பாடுறாங்க. அது இல்லாமல் இன்னும் சிலர் வந்து இந்த தமிழ் கிராமிய பாடல்கள்லாம் பாடுறாங்க. அதே மாதிரி தமிழில் வந்து கானா பாட்டுன்னு எடுத்தா கானா பாட்டுன்னு எடுத்தா கானா பாலா அவர் வந்து ரொம்ப நாளாக பாடிட்டு இருக்காரு, நல்லா பாடுறாரு. அப்புறம் இந்த இசைவாணி அவங்களும் வந்து கானா பாட்டெலாம் நல்லா அருமையாக பாடுறாங்க. வாகீசன் பாடலை வந்து குறைச்சலாம் மதிப்பிட முடியாதுங்க. வாகீசனுடைய பாடலை குறைச்சலாம் மதிப்பிட முடியாது. மிக நல்லா அருமையாக பாடுறாரு. என்ன சமூக பிரச்சனைகளை எடுத்து பாடினாருன்னா நல்லா இருக்கும். வெறும் காதல் அது இதுன்னு இளைஞருக்கு தகுந்த மாதிரியே பாடுறாரு. கொஞ்சம் வந்து இந்த மாதிரி சமுதாய பிரச்சனைக்கு வந்தாருன்னா ரொம்ப நல்லா வருவாருங்க. வாகீசனும் சரி வேடனும் சரி ரெண்டு பேருமே நம்ம ரத்த உறவுங்க. அதனால ரெண்டு பேர்த்தையும் கோத்துட்டுலாம் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாதுங்க. ரெண்டு பேருமே வந்து இந்த பாடலில் வந்து ராப் பாடலில் வந்து நல்லா வரணும். அவங்கள வந்து நம்ம வாழ்த்துவோம்.